காதலின் பொன் வீதியில் அத்தியாயம் 5. அக்னிராஜன் தலைமையில் உள்ள ப்ராஜெக்ட் தான் முதலில் முடிவடைந்தது. மற்ற டீம் சற்று பின்தங்கி இருக்க இவர்களது டீமின் வெற்றிக்கு கம்பெனியின் தலைமையகத்திலிருந்தே பாராட்டு கிடைத்தது. அது தெரிந்ததும் டீமில் உள்ள அனைவரும் அக்னியிடம், சார் எங்களுக்கு பார்ட்டி இல்லையா என்று நேரடியாகவே கேட்டனர். ஃபாரினில் உள்ள மேலதிகாரியின் பாராட்டு மழையில் மனம் குளிர்ந்திருந்தவன் உடனே பார்ட்டி தர ஒப்புக்கொண்டான். இந்த சனிக்கிழமை போகலாமா என்று அவன் கேட்பதற்கு முன், சார் பக்கத்துல எங்கேயாவது டூர் மாதிரி போகலாமா என்று ஆர்வமுடன் கேட்டனர். எல்லோருமே வெளியூர் என்பதால் கோயம்புத்தூருக்கு அருகிலுள்ள பசுமை நிறைந்த இடங்களை சுற்றி பார்ப்பதில் ஆர்வம் தெரிவித்தனர். நான் வெள்ளிக்கிழமை ராத்திரி ஊருக்கு போறேன் என்று சம்பந்தமே இல்லாமல் உஷாந்தினி முணுமுணுத்தாள். கோபிக்கு அருகிலுள்ள பாரியூரம்மன், கொடிவேரி அணை இரண்டும் பார்க்கலாம். முதல் நாள் ராத்திரி எல்லோரும் கோபி போயிடலாம். பாதி பேர் எங்க வீட்டில் தங்கிக்கோங்க, லேடிஸ் எல்லாம் உஷாந்தினி வீட்டில் தங்கிக்கலாம். மறுநாள் காலையில குறிப்பிட்ட நேரத்துல எல்லோரும் பாரியூர் கோவில்ல சந்திப்போம். அவளை கேட்காமலேயே அவன் திட்டம் தீட்டினான். ஏய் சரின்னு சொல்லு, உங்க வீட்டில் நாங்க தங்கிக்கலாமா? தோழிகள் கேட்க மறுப்பது நாகரிகமாக இருக்காது என்று தாராளமா வாங்க என்று கூறினாள். அமிர்தாவுக்கும் மறுநாள் லீவு என்பதால் அவளையும் சேர்த்து கொண்டாள். வெள்ளிக்கிழமை மாலை எல்லோரும் சேர்ந்து ஊருக்கு கிளம்பினர். 3 நபர்கள் கார் வைத்திருக்க எல்லோரும் காரிலேயே கிளம்பினர். அக்னியின் காரில் அமிர்தா, உஷாந்தினி மற்றும் 2 தோழிகள். ஆண்கள் அனைவரும் தங்களது நண்பர்களின் காரில் வந்தனர். பாதுகாப்பை கருதி அக்னியின் காரிலேயே பெண்கள் பயணித்தனர். பின் இருக்கையில் 3 தோழிகளும் அமர்ந்துவிட உஷாந்தினி முன்னால் அவன் அருகில் அமர்ந்து வர வேண்டியதாயிற்று. உஷா, நீங்க இப்பதானே உங்க சொந்த ஊருக்கு வந்திருக்கீங்க? இளமதி என்பவள் கேட்க ஆம் என்பது போல் தலையசைத்தாள். அப்போ நீயும் எந்த இடமும் இன்னும் பார்க்கலையா என்று அமிர்தா கேட்க, இல்ல, அப்பா ஊருக்கு வந்தப்புறம் ஒரு தடவை தான் நான் ஊருக்கு போயிருந்தேன், அதனால எங்கேயும் போகல. நம்ம எல்லாரும் சேர்ந்து ஜாலியா உங்க ஊரை சுத்தி பார்க்கணும்னு இருக்கு போல. ராஜ், உங்க ஊர் இதுதான், நீங்க எல்லா இடமும் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு புதுசா சுவாரஸ்யமா எதுவும் இருக்காது அப்படித்தானே? அமிர்தா வழவழத்தாள். அப்படி சொல்ல முடியாது, எனக்கு இந்த ட்ரிப் ஸ்பெஷல் தான், பாப்பா கூட வருதுல்ல என்று ஒரு மார்க்கமாக அவளை பார்த்து கொண்டே கூறினான். பாப்பாவா? அது யாரு? கீதா கேட்க, அது சின்ன பாப்பான்னு ஒருத்தவங்க எங்க வீட்டில் வேலை செய்கிறாங்க, அவங்களையும் கூட்டிட்டு போகணும்னு நேத்தே ஒரே அடம், அதை தான் சொன்னேன் சமாளித்தான்.
4 பேர் வருவதாக ஏற்கனவே வீட்டில் சொல்லி இருந்ததால் அத்தையும் அப்பாவும் அவர்களுக்காக காத்திருந்தனர். ராஜை பார்த்ததும், உள்ள வாங்க தம்பி என்று முத்துராமன் அழைத்தார். நேரமாயிடுச்சு, இன்னொரு நாள் பார்க்கலாம். காலையில 8 மணிக்கு எல்லாரும் தயாரா இருங்க, நான் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன் என்று அவர்களிடம் கூறிவிட்டு கிளம்பினான். சாப்பிட்ட பின்பு அவர்கள் கிளம்பி வந்ததால் பாலை மட்டும் குடித்துவிட்டு படுத்துவிட்டனர். மறுநாள் காலையில் எழும்பி எல்லோரும் குளித்து தயாராகினர். Churidar, jeans tops, Anarkali model என்று ஆளாளுக்கு பல வண்ணங்களில் தயாராகினர். கோவிலுக்கு போற, ஒழுங்கா புடவை கட்டிட்டு போ என்று இளவரசி ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போட்டுவிட, ஆரஞ்சு நிற உடலில் மெல்லிய ஜரிகை வேலைப்பாடு மின்ன பச்சை கலர் பார்டரும் முந்தானையும் கொண்ட பனாரஸ் ஜார்ஜெட் புடவை கட்டி பச்சை கலர் பிளவுஸ் மேட்சாக அணிகலன்களை அணிந்து நீண்ட தலைமுடியை அவளது அத்தை பின்னி பூ வைத்து விட புது பெண் போல் இருந்தாள். ஆண்டி, நாங்க டூர் போறோம், இவளை என்ன பொண்ணு மாதிரி அலங்கரிச்சிட்டு இருக்கீங்க என்று இளமதியும் கீதாவும் கேலி செய்தனர். கோவிலுக்கு போயிட்டு சாப்பிட வீட்டுக்கு வாங்க, அதுக்கப்புறம் கொடிவேரி அணைக்கு போங்க என்று கூறினார் இளவரசி. அத்தை, நாங்க நிறைய பேர் வந்திருக்கோம், எல்லாரும் ஹோட்டல்ல சாப்பிடுவாங்க என்று உஷா பதில் சொல்ல, நீங்க மட்டும் வீட்டுக்கு வந்துருங்க கண்ணு, நான் பணியாரமும் இட்லியும் தோசையும் செஞ்சு வச்சிருக்கேன், சாப்பிட்டு ட்ரெஸ் மாத்திட்டு அங்க போங்க, எப்படியும் சாப்பிட இந்த ஊர் ஹோட்டலுக்கு தானே வரணும், அவங்க அங்க சாப்பிட்றதுக்குள்ள நீங்க இங்க சாப்பிட்ருங்க என்று முடித்து விட்டார். ஏய், அப்படியே செய்யலாம், இல்லைன்னா என்னை விடக்கூட மாட்டாங்க என்று அத்தை காதில் விழாதவாறு கூறினாள். வாசலில் கார் ஹாரன் கேட்க அத்தையிடம் விடை பெற்று பெண்கள் வெளியே வந்தனர். ஹாய், குட் மார்னிங் எல்லோருக்கும் பொதுவாக அக்னி கூற அதற்கு அவர்களும் குட் மார்னிங் சொன்னவாறே காரில் ஏறி அமர்ந்தனர். தனது அருகில் ஏறிய உஷாவின் அழகில் அவனது மனம் தடுமாறியது. புது சேலை சரசரக்க, மல்லிகையின் மனம் மயக்க, விழிகளில் அஞ்சனமும் மையலும் கொண்ட அணங்கு தன் அருகில் அமர்ந்திட அவனது உணர்வுகள் கட்டுத்தறி இல்லாமல் பறக்க ஆரம்பித்தது. ஓரப்பார்வையில் அவளை ரசித்தவன் மௌனமாக காரை செலுத்தினான். சார், மத்தவங்கெல்லாம் எங்க நிக்கிறாங்க? இளமதியின் குரல் அவன் காதை எட்டவே இல்லை. என்ன ராஜு சார், ஆகாயத்திலிருந்து இன்னும் கீழே இறங்கி வரலையா? அவனை கண்டு கொண்டவளாக அமிர்தா கேட்க, உங்களை போல தேவதைங்களை புஷ்பக விமானத்துல ஏத்திட்டு போற ஃபீல், அதான் கொஞ்ச நேரம் மேலோகத்துல இருந்துட்டேன் என்று கூற அனைவரும் ஓ என்று சிரித்தனர். ஊருக்கு வெளியே இவர்களுடன் இணைந்து கொண்ட நண்பர்களுடன் 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பாரியூர் கிராமத்திற்கு சென்றனர். அங்குதான் பாரியூர் அம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் மூலவராக கொண்டத்து காளியம்மன் அருள் பாலிக்கிறார்.
இந்த கோவில் பல நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்தது. அம்பாளுடன் விநாயகர், மகாமுனியப்பன், கன்னிமார், பொன்காளியம்மன் மற்றும் இதர தெய்வங்களுக்கும் இங்கே சன்னதிகள் உள்ளது. கோவிலின் சிறப்பை ராஜ் அவர்களுக்கு கூறினான். அனைவரும் எல்லா சன்னதிக்கும் சென்று கடவுளை வழிபட்டனர். கோவிலின் தூண்களில் இருந்த நுணுக்கமான வேலைப்பாடுகளை அனைவரும் ரசித்தனர். இன்னும் பக்கத்துல 2-3 கோவில் இருக்கு, அது இன்னொரு தடவை போகலாம். இப்போ கோபி போய் சாப்பிட்டுட்டு கொடிவேரி அணைக்கு போகலாம் என்று முடிவு செய்தனர். எங்க 4 பேரையும் ஆண்டி அவங்க வீட்டுல சாப்பிட வர சொல்லியிருக்காங்க, கீதா கூறினாள். ஏ, அப்ப நாங்கெல்லாம் என்று ஆண்கள் குழு கேட்க, நீங்கெல்லாம் ஹோட்டல்ல போய் சாப்பிடுங்க, தயவு தாட்சாண்யம் இல்லாமல் பதில் கூறினாள் இளமதி. என்ன பாஸ், எங்களை இப்படி கவுத்தி விட்டீங்க? அவங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலா? ஏன் மேடம், எங்களை எல்லாம் உங்க வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட மாட்டீங்களா? நேரடியாகவே ஒருவர் கேட்க என்ன பதில் சொல்வது என்று விழித்தாள். பெண்கள் என்பதால் வீட்டில் சொல்லி அனுமதி வாங்க முடிந்தது. ஆனால் ஆண் நண்பர்களை வீட்டுக்கு அழைக்கும் அளவுக்கு அவர்கள் வீட்டில் அனுமதியும் இல்லை. அவளும் அந்த சூழலுக்கு பழகவில்லை. பிரதாப், இது சென்னை அல்லது பெங்களூர் கிடையாது, கோபிச்செட்டிப்பாளையம், கிட்டத்தட்ட ஒரு கிராமம். லேடிஸ் எல்லாம் எங்க வீட்டில் தங்க வைக்க முடியாது. அதனால தான் உஷா கிட்ட நான் சொல்லியிருந்தேன். நீங்க எல்லாரும் என் வீட்டில் தானே தங்குனீங்க, நியாயமா நான் தான் எங்க வீட்டில் உங்களை சாப்பிட சொல்லியிருக்கணும். பட் எங்க வீட்டுக்கு போயிட்டு திரும்ப வந்து கொடிவேரி போக டைம் ஆயிடும். அதனால தான் நான் ஏற்பாடு பண்ணல. இன்னொரு நாள் கட்டாயமா சாப்பாடு அரேஞ்ச் பண்ணி தரேன். நம்ம பவானி சங்கர் டேம் அப்போ போகலாம். இப்போ ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு. சாப்பிட்டுட்டு கொடிவேரி அணைக்கு போனாதான் 3 மணிக்குள்ள திரும்ப வர முடியும். நைட்டும் ஊருக்கு போக முடியும் என்று கூறிவிட்டான். அக்னியை எதிர்த்து பேச முடியாததால் எல்லோரும் கிளம்பினர். உஷா தனது தோழிகளுடன் ஆட்டோ பிடித்து வீட்டுக்கு சென்று விட்டாள். பணியாரத்தில் இனிப்பு, கார வகை, இட்லி, தோசை, பூரி என்று இளவரசி வேலையாள் உதவியுடன் நிறைய செய்திருக்க எல்லோரும் திருப்தியாக உண்டனர். உஷாந்தினி சேலையிலிருந்து பலாசோ டியூனிக் டாப்ஸ்க்கு மாறினாள். அக்னி தனது நண்பர்களுடன் வீட்டு வாசலில் வந்து அவர்களை ஏற்றிக்கொண்டான். அவர்கள் ஊரிலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கொடிவேரி அணைக்கட்டுக்கு சென்றனர். மிகவும் பழமையான டேம் அது. ஃபேமஸான சுற்றுலா ஸ்தலம். நிறைய தமிழ் படங்களில் இந்த நீர்வீழ்ச்சி காட்டப்பட்டுள்ளது. இங்கு படகு சவாரியும் உண்டு. புதிதாக பிடித்த மீனை உடனே வறுத்து தரும் ஓடக்காரர்களும் உண்டு. அணையின் அடிவாரத்தில் மிகப்பெரிய பூங்கா. அதில் பல விளையாட்டுக்கள், சவாரிகள் என எல்லாவற்றையும் பார்த்ததும் அனைவரும் உற்சாகம் அடைந்தனர். யாரெல்லாம் குளிக்க போறீங்க என்றதும் அனைவருமே நான் நீ என்று முந்திக்கொண்டு அருவிக்கு சென்று விட்டனர்.